நான் ராவன் மானா ஆவன்றுனா ராவன் மானா ஆவன்றுனா அழகப்பன். வீதி பெயர்களையே விலாசமாக வைத்தார்கள். நான் வாழுகின்ற ஆத்தங்குடியில் முகப்பு வீதி சீனா நாவண்ணா ராவன்மானா வீதி, பின்பக்கம் பானா சூனா பானா வீதி, கோயிலுக்கு அருகிலே உள்ள வீதி பேனாக்கானா வீதி. இப்படிப்பட்ட விலாசங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நகரம் நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார். கோயிலுக்கு ஒரு அண்டா கொடுக்கின்றோம், ஒரு பொருள் கொடுக்கின்றோம் என்று சொன்னால் அங்கேயும் விலாசத்தை தான் தமிழிலே போட்டார்கள். பர்மாவுக்கு நாங்கள் சென்ற பொழுது அந்த ஆறரையில் 10 பெட்டகங்கள் இருந்தன. 10 பெட்டகங்களிலுமே விலாசங்கள் தான். ராஜா வீட்டு பெட்டகத்தில் மூணா ஆனா என்று தான் போட்டிருந்தது. எனவே தயவுசெய்து அந்த முகப்பெழுத்தை, இன்சியலை நீங்கள் தமிழிலே போட நினையுங்கள்.